ATM இயந்திரத்தை உடைத்து பணத்தை திருட முயன்ற நபரை அம்மாப்பேட்டை போலீசார் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள குருவரெட்டியூர் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கிளை உள்ளது. இந்த வங்கியின் அருகே ATM இயந்திரமும் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த மாதம் 29ஆம் தேதி நள்ளிரவு ATM இயந்திரத்திற்குள் புகுந்த மர்ம நபர் ஒருவர் கட்டிங் பிளேயர், ஸ்க்ரூ டிரைவரை கொண்டு ATM இயந்திரத்தை உடைத்து பணத்தை கொள்ளையடிக்க முயன்றுள்ளார். ஆனால் ATM இயந்திரத்தை எதுவும் செய்ய முடியாததால் அங்கிருந்து தப்பியோடி சென்றுள்ளார். தொடர்ந்து ATM இயந்திரத்தை உடைத்து கொள்ளையடிக்க முயன்ற சம்பவம் குறித்து வங்கி மேலாளர் அம்மாப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொள்ளையனை தேடி வந்தனர். மேலும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த CCTV காட்சிகளையும் கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். CCTV காட்சிகளில் தலையில் துண்டை கட்டிக்கொண்டு ஒருவர் அப்பகுதியில் நடந்து செல்வது பதிவாகி இருந்தது. இந்நிலையில் குருவரெட்டியூர் பகுதியில் அம்மாப்பேட்டை சப் இன்ஸ்பெக்டர் கார்த்தி தலைமையிலான போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் போலீசாரை கண்டவுடன் தப்பியோட முயன்றபோது அந்த நபரை சுற்றி வளைத்து பிடித்து விசாரணை செய்ததில் அவரது பெயர் சிவக்குமார், வயது 33 என்பதும் அந்தியூர் அருகே உள்ள பர்கூர் மலைப்பகுதி மின்தாங்கி கிராமத்தை சேர்ந்தவர் என்பதும் ATM இயந்திரத்தை கொள்ளையடிக்க முயன்ற நபர் தெரியவந்தது. தொடர்ந்து சிவக்குமாரிடம் நடத்திய விசாரணையில் சிவக்குமார் திருமணமான நிலையில் மனைவி மற்றும் குழந்தைகளை பிரிந்து குருவரெட்டியூர் அருகே உள்ள கரடிப்பட்டியூர் என்ற பகுதியில் தங்கி அங்குள்ள குச்சிக்கிழங்கு அரவை ஆலை ஒன்றில் பணிபுரிந்து வந்ததும், மேலும் குடிப்பழக்கமுடைய சிவக்குமார் தனது பண தேவைக்காக ATM இயந்திரத்தை கொள்ளையடிக்க முடிவு செய்து சம்பவத்தன்று நள்ளிரவு தலையில் துணியை கட்டிக்கொண்டு ATM இயந்திரத்திற்கு சென்று கொள்ளையடிக்க முயன்றதும், ஆனால் ATM இயந்திரத்தை எதுவும் செய்ய முடியாததால் அங்கிருந்து தப்பி சென்றதும் போலீசார் விசாரணையில் தெரியவந்தது. தொடர்ந்து அவரிடமிருந்து ATM இயந்திரத்தை உடைக்க பயன்படுத்திய கட்டிங் பிளேயர் மற்றும் ஸ்க்ரூ டிரைவரை பறிமுதல் செய்தனர். விசாரணைக்கு பின்னர் சிவக்குமாரை பவானி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.